ஆனானப்பட்ட டெல்லியிலேயே ஒரு இயர்மார்க் இடம் போட்டு மக்கள்லாம் பார்க்குற இடத்துல அதுக்கான டிசிக்னேட்டட் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. பட்டு தமிழ்நாட்டில் சென்னையில் அதுவும் ரொம்ப கட்டுப்பாடுகள். அவங்களுக்கு மட்டும் இல்லை, எதிர்கட்சிகளுக்கு மட்டும் இல்லை, தொழிற்சங்கங்கள், அப்புறம் பொதுநல ஸ்தாபனம் எல்லாத்துக்குமே இந்த கட்டுப்பாடுகள் இருக்குது. குறிப்பாக திமுகவுக்கு ஆளுங்கட்சிக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இந்த பாரதின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இன்னைக்கு சாயந்தரம் சொல்கிறார் நாளைக்கு ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு.
RS Bharathiyar.
RS Bharathi அமைப்பு செயலாளர். அப்போ மறுநாள் காலையில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. போலீஸ் ஒன்றும் பண்ணலையே. அவங்க யார்கிட்ட பர்மிஷன் வாங்கினாங்க?
அப்புறம் ஏன் தவெகவுக்கு அப்படி நடக்குது?
தவெக எதிர்கட்சி இல்லையா, ஆளும் கட்சி வந்து மன்னர்கள் இல்லையா, அவங்கெல்லாம் மன்னர் வந்து என்ன வேணா பண்ணலாம் இல்லையா. இது வந்து ஜனநாயக ரீதியாக failure on the part of the police தான் சொல்லுவேன். எங்களால் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது, ஏற்பாடு செய்ய முடியாது அப்படின்னும் போது இல்லை இல்லை நான் நடத்துவேன் அப்படின்னு அடமெண்ட்டாக ஸ்டாண்டு எடுப்பாருன்னு நான் நினைக்கல. போலீஸ் வந்து நாங்கள் சொன்னோங்க, அவர் மீறி நடத்தினாருங்கன்னு நாளைக்கு அந்த ப்ளேம் பண்ணுறது ப்ளேம் கேம் தானே.
ப்ளேம் பண்ணுவாங்க.
இவங்க திமுகவினர் காவல்துறையெல்லாம் வந்து ப்ளேம் கேம் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்ஸு, இவங்களே கிளப்பி விடுவாங்க. அதனால் என்னை பொறுத்தவரையில் ஏன்னா அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய தகவல்கள் அந்த மாதிரி இருக்குது. The fight is very close, neck to நெக்னு சொல்ல மாட்டேன் இன்றைக்கி டேட்டில், but very close from the beginning. விஜயினுடைய அந்த கிராஃப் சப்போர்ட்டர் பேஸுன்றது it is growing, steadily growing. திரும்ப திரும்ப கார்னர் பண்ண நோக்கம் என்னன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. விஜய் ரொம்ப நாளைக்கு முன்னாலே சொல்லிட்டார், 26 சட்டமன்ற தேர்தல் என்பது it will be a fight between TVK and DMKன்ட்டார். ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தான் உண்மையான போட்டி இருக்க போகுதுன்னு அவரு 4-5 மாதத்துக்கு முன்னாலே சொல்லிட்டாரு. ஆனால் இன்னைக்கு ரியலைஸ் பண்ணியிருக்காங்க டிஎம்கே, அவங்க ஆளும் தரப்பில் இருக்கிறவங்க. அதுக்கு காரணம் அவங்களுக்கு கிடைக்கிற உளவுத்துறை.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு mathivaanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்,
ரொம்ப நாளாச்சு நேரில் பார்த்து. நீங்கள் நேரில் பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி.
சந்தோஷம் எனக்கும்.
ஓகே, இப்போது விஜய் அவர்களுடைய மாநாடு 25ஆம் தேதி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. 26ஆம் தேதி மோடி அவர்கள் வந்து வர்றாங்க தமிழ்நாட்டிற்கு, சிதம்பரம், திருவண்ணாமலை இந்த மாதிரியான வழிபாட்டு தலங்களில் வழிபடுறதுக்காக. 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. இந்த மாதிரி ஒரு கண்டினியூஸ் ஒரு லீவ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேட்டில் தான் வந்து மாநாடு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் பல இடையூறுகள் அரசின் சார்பிலே வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால போதுமான காவல்துறை கட்டுப்பாடு பாதுகாப்பு வசதி எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து வந்து டிவிகேவுக்கு வந்து சொல்லியிருக்காங்களாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டை வந்து மாற்றி வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் காவல்துறையினர் வந்து டிவிகேவுக்கு முன் வச்சுருக்காங்களாம். ஸோ இது எப்படி நியாயமான காரணங்கள் அப்படின்னு பார்க்குறதா, இல்லை இடையூறு மறைமுகமாக கொடுக்கப்படுதா?
காவல்துறை என்பது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலுமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் எதிர்கட்சிகளுக்கு தொல்லை கொடுப்பதாகவும் ஒரு ஒத்துழைப்பு தராத போக்கும் தான் இந்தியாவில் இருக்குது. அது ஜனநாயகத்தினுடைய சாபக்கேடு. பட்டு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் லேட் ஒரு 2-3 வருஷமாக பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த கேட்டால் கூட காவல்துறை வந்து மக்கள் கூடுகிற இடங்களை கொடுக்கறதே இல்லை. இயர்மார்க் பண்ணுறது. அவங்க சிவானந்தா காலனி எங்கேயாவது மக்கள் நடமாட்டமே இல்லாத இடத்துல போங்க, அந்த இந்த சொல்லுவாங்க முன்னாலெல்லாம் அந்த கிரிக்கெட்டு கிரவுண்ட் இருக்குல்ல, பெல்ஸ் ரோடு, அந்த இடத்துல விருந்தினர் மாளிகைன்னுவாங்க. ஸோ இது தவறுன்னு நான் நினைக்கிறேன். ஆனானப்பட்ட டெல்லியிலேயே ஒரு இயர்மார்க் இடம் போட்டு மக்கள்லாம் பார்க்குற இடத்துல அதுக்கான டிசிக்னேட்டட் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. பட்டு தமிழ்நாட்டில் சென்னையில் அதுவும் ரொம்ப கட்டுப்பாடுகள். அவங்களுக்கு மட்டும் இல்லை, எதிர்கட்சிகளுக்கு மட்டும் இல்லை, தொழிற்சங்கங்கள், அப்புறம் பொதுநல ஸ்தாபனம் எல்லாத்துக்குமே இந்த கட்டுப்பாடுகள் இருக்குது. குறிப்பாக திமுகவுக்கு ஆளுங்கட்சிக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இல்லை அவங்கள புகழறீங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டுப்பாடும் கொடுக்க மாட்டாங்க. In fact Madras police commissioner சொல்கிறாரு, ஒரு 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 வாரம் 10 நாளைக்கு முன்னால் நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனுமதி வாங்கினா தான் நாங்கள் அதை பார்க்கவே பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. ரைட். ஆனால் திமுக காரங்க இந்த பாரதின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இன்றைக்கி சாயந்தரம் சொல்கிறார் நாளைக்கு ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு.
ஆர்எஸ் பாரதியா?
RS Bharathi அமைப்பு செயலாளர். அப்போ மறுநாள் காலையில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. போலீஸ் ஒன்றும் பண்ணலையே. அவங்க யார்கிட்ட பர்மிஷன் வாங்கினாங்க?
அப்புறம் ஏன் தவெகவுக்கு அப்படி நடக்குது?
தவெக எதிர்கட்சி இல்லையா? ஆளும் கட்சி வந்து மன்னர்கள் இல்லையா? அவங்கெல்லாம் மன்னர் வந்து என்ன வேணால் பண்ணலாம் இல்லையா? இது வந்து ஜனநாயக ரீதியாக செயல்படுற அரசாக இருந்தால் மக்கள் தான் இங்கே மன்னர்களாக இருப்பாங்க. ஆனால் இங்கே ஆளும் கட்சி தலைவர்கள் மன்னர்கள் மாதிரி நடந்துக்கிறதால அவங்க நினைக்கிறது தான். மற்ற எதிர்கட்சிகளுக்கு ஸ்பேஸே கிடையாது. ஜனநாயகம் நீங்கள் சொல்லலாம் எடப்பாடி போயிட்டுருக்கிறாருன்னு, அவரை கேட்டால் சொல்லுவார் அவருக்கு என்ன மாதிரியெல்லாம் தொல்லை கொடுத்தாங்க எப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்துங்க இந்த சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நிறுத்திடலான்னு மடையர்கள் சில பேர் நினைப்பாங்கல்ல, அது மாதிரி தான். என்னை பொறுத்தவரை நானும் செய்தி ஊடகங்களில் பார்த்தேன், தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தை வந்து அந்த மதுரை காவல்துறை அதிகாரிகள் வந்து கொஞ்சம் மாற்றி வைக்க முடியுமா, ஒரு 2 நாட்களுக்கு தள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்களேன்னு. அதுக்கு அவர் வந்து தானாக முடிவெடுக்க முடியாது இல்லையா? தாவேக்கால வந்து சுப்ரீம் கமாண்டர் வந்து விஜய் தான். அவர் கீழே இருக்கிற தளபதிகள் ஒன்றும் முடிவெடுக்க முடியாது. அந்த சர்க்குலர்லலாம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைவர் ஒப்புதலுடன் தானே ஆனந்தே போடுறாரு. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ஸ்ட்ராங் டிசிப்ளைன்டு பார்ட்டியாக தான் நான் பார்க்குறேன். கட்டுப்பாடான அந்த கட்சியில் விஜயை கன்சல்ட் பண்ணாமல் அவர் பதில் சொல்ல முடியாது. கன்சல்ட் பண்ணுவாங்க. பண்ணி விஜய் வந்து எப்போவுமே ஒரு கான்ஃப்ரன்டேஷனுக்கு போக மாட்டார். காவல்துறையோடவோ அல்லது ஆட்சியாளர்களுடையோ மக்களுக்கு இடையூறு, மக்களுக்கு வந்து இன்கன்வீனியன்ஸ் ஏற்படுத்துகிற எந்த நடவடிக்கையும் கடந்த ஒரு 1.5 வருஷத்தில் விஜய் அவர் ஒரு மாமூலான அரசியல்வாதி இல்லை. எவன் வந்து செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து வேலை நடக்கணும்னு நினைக்க மாட்டார். அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங், அவருடைய ஆட்டிடியூடை ஸ்டடி பண்ணவன்ற முறையில் he may agree for it. Okay, prime minister வராரு, விநாயகர் சதுர்த்தி, இது மாதிரி போலீஸே inability, it is a failure on the part of the police தான் சொல்லுவேன். எங்களால் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது, ஏற்பாடு செய்ய முடியாது அப்படின்போது இல்லை இல்லை நான் நடத்துவேன் அப்படின்னு அடமண்ட்டாக ஸ்டாண்ட் எடுப்பாருன்னு நான் நினைக்கல. ஏன்னா கிவன் is temperament, விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு மென்மையான மிருதுவான ஆசாமி தான். அதனால் அவர் ஒன்றும் பெரிய கான்ஃபரன்டேஷனுக்கு காவல்துறை, ஏன்னா அவருக்கு இன்னும் தெரியும், இந்த மாதிரி கான்ஃபரன்டேஷன் பண்ணிட்டு காவல்துறையை அவர் தொடர்ந்து நடத்தினார்னா காவல்துறையோ அல்லது ஆளுங்கட்சிக்காரங்களோ ஒரு கலவரத்தெல்லாம் உண்டாக்கிட்டு நாங்கள் சொன்னாங்க அப்போவே அதை மீறி பண்ணாருங்கன்னு அவங்களே பிரச்சனையை கிளப்புறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் I don't think he will be sober, he will take some correct decision. அவர் வந்து மேபி தள்ளி வைக்கிறது கூட ஒத்துக்கலாம். ஆனால் என்னன்னா ரெண்டு விஷயம் நான் நினைக்கிறேன். ஒன்று, அந்த டேட் அந்த ஏன் அவர் சண்டேவை விட்டுட்டு நார்மலாக அரசியல் கட்சிகள்லாம் வந்து அதான் விடுமுறையை தான் பயன்படுத்துவாங்க.
போன தடவை சண்டே தான் நடந்துச்சு.
ஏன்னு சொன்னால் எல்லாரும் வந்து போகிறதுக்கு இப்போ வேலையில் இருப்பாங்க. இப்போ தவெக தொண்டர்களெல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? 1.5 கோடி பேரும் எம்ப்ளாயீஸு, ப்ரொஃபஷ்னல்ஸ்லாம் இருப்பாங்க. So holiday is a preference, better Sunday, ஏன்னா எல்லாம் வீக்லி ஹாலிடேயில் இருப்பாங்க. பட் ஆனால் இவர் வந்து ஏன் ஒரு மண்டேன்னு நினைக்கிறேன் 25, ஏன் அதை தேர்ந்தெடுத்திருக்கார் ஒர்க்கிங் டேன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கிடைச்ச தகவல் தரவுகள் என்ன சொல்லுதுன்னா, அது அவருடைய திருமண நாள், அதுவும் 25வது திருமண நாள்.
Silver jubilee of his marriage ஆனிவர்சரின்னு வச்சிங்களேன். அடுத்தது அவருடைய ஒரு வழிகாட்டின்னு சொல்ல முடியாது அரசியல் ரீதியாக, ஆனால் இன்றைக்கு அவர் அடைந்திருக்கிற உயரத்துக்கெல்லாம் அச்சாரம் போட்டவர் விஜயகாந்த். அவருக்கு அந்த நன்றி கடன் வந்து எப்பவுமே விஜய்க்கு வந்து ரொம்ப ஜாஸ்திங்க. தன்னை வழி நடத்தியவர்கள், உதவியவர்கள், தான் வந்து மேலே வர்றதுக்காக ஏதோ ஒரு துரும்பு அள்ளி போட்டிருந்தா கூட நன்றி உணர்வோடு பார்க்கக்கூடியவர் விஜய் அவருடைய குணாம்சத்தில். அப்போ அவருடைய அந்த இது வருது இல்லையா பிறந்த நாள், அதன் காரணமாக இந்த ரெண்டும் கோயின்சிடென்ஸ் ஆகிறதால தான் ஒர்க்கிங் டேவை பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு கிடைச்ச தகவல். அது உண்மையா இதெல்லாம் அவங்க கம்னாங்களான்ட்டு நமக்கு தெரியாது. ஏன்னா we are not concerned, புரியுதுங்களா? இருந்தாலும் வெளியே வர தகவல் வச்சு இப்போ இந்த சூழ்நிலையில் இதை தான் பண்ணணும் அப்படின்னா அவர் வந்து தள்ளி வைக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை மனசில் வச்சு பண்ணும்போது ஒருத்தர் பிறந்த நாளை 2 நாள் கழிச்சிலாம் கொண்டாட மாட்டாங்க. நம்ம திராவிட கட்சிகள் ஒரு மாதம் கொண்டாடுவாங்க, ஒரு வருஷம் கூட கொண்டாடி இன்னும் கலைஞர் நூற்றாண்டு கொண்டாடிட்டு இருக்காங்க, எல்லாம் கட்டணம் திறந்துட்டுருக்காங்க. பட்டு விஜய் என்ன நினைப்பாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னை பொறுத்தவரையில் பர்சனல் அட்வைஸ் என்னென்னா, அவருடைய அந்த திருமண வெள்ளி விழாவை அவர் மனைவி மக்களோடு பர்சனலாக அவங்களோடவே அன்றைக்கி 24 ஹவர்ஸ் இருந்து கொண்டாடுறது தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன். ஏன்னா it is not anymore any one marriage anniversary, இது 25th marriage anniversary. ரெண்டாவது அவங்க உறவுகளை பற்றி ரிலேஷன்ஷிப் பற்றி ஏராளமான வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க திமுக உடன்பிறப்புகள். அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கூட அதை ஃபேமிலியோட அவர் அவங்க மனைவி மக்களோட அந்த வெள்ளி விழா திருமண நாளை மகிழ்வோடு கொண்டாடுவது என்பது சிறப்பாக இருக்கும். போலீஸ் கேட்டு கொண்டிருக்கிறது. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, போலீஸ் வந்து நாங்கள் சொன்னோங்க அவர் மீறி நடத்தினாருங்கன்னு நாளைக்கு அந்த ப்ளேம் பண்ணுறது ப்ளேம் கேம் தானே.
ப்ளேம் பண்ணுவாங்க.
இவங்க திமுகவினர் காவல்துறையெல்லாம் வந்து ப்ளேம் கேம் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்ஸு, இவங்களே கிளப்பி விடுவாங்க. அதனால் என்னை பொறுத்தவரையில் அவர் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு மனைவி மக்களோடு இருந்துட்டு அவங்க சொல்கிற மாதிரி ஒரு 2-3 நாள் அவருக்கும் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கும் இப்போ இன்னும் நடந்துகிட்ருக்கு, முழு வீச்சில் நடத்திட்டு இருக்காங்க. நான் பார்த்துட்ருக்கேன். அந்த மதுரைக்கு பக்கத்தில் அந்த பந்தல் போடுறது மேடையெல்லாம் அமைச்சிட்டாங்க. ஸோ அதனால் ஓரிரு நாட்கள் ஹெவன்ஸ் will not fall, அது தள்ளி போகிறதால வந்து ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. அதனால் அதை பண்ணுவாரா இல்லையா என்பதை அந்த கட்சி, அந்த தலைமை, விஜய் தான் முடிவெடுப்பார். ஆனால் காவல்துறை வந்துங்க நொண்டி காரணங்களை இந்த மாதிரி சொல்லி அந்த நாளில் நடத்தக்கூடாது. அவங்களுக்கு வந்து இப்போ எனக்கு நீங்கள் உடனே சொல்லலாம், என்ன சார் இவ்வளோலாம் கற்பனை பண்ணுறீங்கன்னு. இப்போ விஜய் கேப்டன் விஜயகாந்துடைய பையனை பற்றி இதை பற்றி கேட்டப்போ அது தெரியாது, அன்னைக்கு கேப்டன் பிறந்த நாள் எதுக்காக அவர் வச்சிருக்காராலாம் எனக்கு தெரியாதுன்னு ஒரு மாதிரி ஒரு முரட்டுத்தனமான வெறுப்பாக ஒரு பதில் கொடுத்தாரு.
விருப்பம் இல்லாம.
அதுக்கிடையில் பிரேமலதா அம்மையார் வந்து ஸ்டாலினை போய் சந்திச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து விஜயகாந்துடைய ஓட்டர்ஸ் வந்து விஜய்க்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இவங்க பிரேமலதாவை பார்த்தோ அல்லது அவருடைய விஜயகாந்த் பையனை பார்த்தோ விஜயகாந்த் ரசிகர்கள் வந்து அரசியலில் இல்லை. அவங்களுக்கு விஜயை பற்றி தெரியும், விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் உள்ள அந்த ஆத்மார்த்தமான நட்பு தெரியும். அதனால் அவங்க கூட சொல்லியிருக்கலாம், இதை வந்து எப்படியா தள்ளி போடுங்க, அன்றைக்கி பிறந்த நாளில் வச்சு அதை ஒரு மைலேஜ் எடுத்து விஜயகாந்த் ரசிகர்களை அவர் இழுத்துற போகிறாரு அப்படின்னு கூட சிறுபிள்ளைத்தனமாக அவங்க கூட அட்வைஸ் பண்ணியிருக்கலாம். ஓ, அப்படி ஒரு இப்போதான் இவர் நம்ம ஸ்டாலின் தான் 200 தொகுதிகள் ஜெயிப்போம், 31லையும் நாங்கள் தான், 36 நாங்கள் தான் சொல்லிக்கிட்டு எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகுறாங்களோ பழைய சாமான்கள் இந்த பெருங்காயங்க பேரிச்சம்பழத்துக்கு போட்டதெல்லாம் தூக்கி வச்சுக்கிறாரு. பிரேமலதா வந்தால் ஓகே, 4-5 சீட்டு கொடுக்குறோம், ரைட்டு. ஓபிஎஸ் வராரா வாங்க, அவரை வச்சுக்கிட்டு எடப்பாடியை திட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம், செலவு பண்ணிக்கலாம், அவரை ஒன்றா மந்திரி ஆக்கிடலாம். ஆக இன்றைக்கு வந்து ஸ்டாலின் வந்து is in a big problem. அதாவது வந்து எப்படியாவது ஜெயிச்சாகணும் அப்படி. ஏன்னா அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய தகவல்கள் அந்த மாதிரி இருக்குது. The fight is very close, neck to நெக்னு சொல்ல மாட்டேன் இன்றைக்கி டேட்டில், but very close. From the beginning விஜயினுடைய அந்த கிராஃப் சப்போர்ட்டர் பேஸுன்றது it is growing, steadily growing. இப்போ லேட்டஸ்ட்டாக கூட கொங்கு மண்டலத்தில் எடுத்ததில் எனக்கு ஒரு தகவல் சொன்னார் ஒரு நண்பர், ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் விஜய்க்கு இருந்த சப்போர்ட் பேஸை விட இன்றைக்கி வந்து பல மடங்கு அதிகமாகி, in fact
இல்லை, இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வி. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த விஜயனுடைய செல்வாக்கை விட இப்போ விஜயனுடைய செல்வாக்கு கொஞ்சம் க்ரோயிங் அப்படிங்கிற
steadily it is growing. இது வந்து எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. முதல்ல 10% வாங்குவாரான தொடங்கினாங்க. இன்னொரு ஆள் இருக்கார்ல பிஜேபி ஆள், ரவீந்திரன் துரைசாமியா, அன்டெஸ்டட்னு சொல்லிகிட்டே இருப்பார். அவர் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அவர் 26 எலெக்ஷன் முடிவு வரைக்கும் அதே சொல்லிகிட்டு இருக்கட்டும். பட்டு ஜெனியூனாக கள ஆய்வு பண்ணுறவங்க பல இது வந்து கட்சி சார்ந்தவங்க இல்லை, கட்சி சாராத பல வல்லுநர்களுடைய ஏகோபித்த கருத்து என்னன்னா, support basis expanding, increasing day by day. இன்னும் தேர்தலுக்கு 8-9 மாதம் இருக்குங்க. இன்னைக்கு அவர் தான் முதல் தரம்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனால் is inching towards the first, முதல் இடத்தை நோக்கி படுவேகமாக போயிட்டுருக்காரு. மற்றவர்களுக்கு என்னென்ன, ஒரு செகண்ட், மற்ற கட்சிகளுக்கு என்ன சிக்கல் அவருக்கு இல்லாதது என்னன்னா அட்வான்டேஜ். அவர் இது வரைக்கும் பதவியில் இருந்து அதிகாரத்தை இருந்து பணம் குவிச்சவர் இல்லை, லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டவர் இல்லை, மக்கள் விரோத நடவடிக்கை, ஆன்டி இன்கம்பன்சிக்கு ஆளாகிற எந்த வாய்ப்பும் அவருக்கு இல்லை. அதனால் இனிமேல் நெகட்டிவ்க்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ப்ளஸ் ப்ளஸ் தான் இனிமேல் வரும். அவருடைய மகாநாடு, சுற்றுப்பயணம், மக்கள் சந்திப்பு அது அதிகமாகி தான் இருக்க போகுது. புரியுதுங்களா? ஆனால் மற்ற அரசியல் கட்சிகள், அது அதிமுகவாக இருக்கலாம் அல்லது திமுகவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், பாஜக, எல்லாரும் ஆல்ரெடி டெஸ்டட். எல்லார் மேலேயும் முதுகுலையும் அழுக்குகள் நிறைய இருக்குது. அதுவும் ஆளுங்கட்சியாக இருக்க திமுக மேலே நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம்னு சமூக பதட்டம், லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ் ஆகி கிடக்கிறது, அதிகார துஷ்பிரயோகம், corruption in each and every wing of the department, இது கவர்மெண்ட்டு. அதனால் அவங்களுக்கு இன்னும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதால நான் இதுதான் சொல்கிறேன், நேச்சுரலாக சொல்கிறேன். இவருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, அது முதலிடத்தை தொடும் திசைக்கெல்லாம் போயிட்டுருக்கு. அப்போ அவர் வந்து இவங்க எந்த மாதிரி சில்லுண்டி வேலைகள், மாநாட்டை தள்ளி வைக்கிறது, அப்புறம் அவருக்கு வந்து அவர் ஒரு செயலி ரிலீஸ் பண்ணார்னா அதுக்கு பின்னால் பிஜேபி அந்த கம்பெனி இருக்குதுன்றது, இப்படி அவரை வந்து திரும்ப திரும்ப கார்னர் பண்ண நோக்கம் என்னன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. விஜய் ரொம்ப நாளைக்கு முன்னாலே சொல்லிட்டார், 26 சட்டமன்ற தேர்தல் என்பது it will be a fight between TVK and DMKன்ட்டார். ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தான் உண்மையான போட்டி இருக்க போகுதுன்னு அவர் 4-5 மாதத்துக்கு முன்னாலே சொல்லிட்டாரு. ஆனால் இன்னைக்கு ரியலைஸ் பண்ணியிருக்காங்க டிஎம்கே, அவங்க ஆளும் தரப்பில் இருக்கிறவங்க. அதுக்கு காரணம் அவங்களுக்கு கிடைக்கிற உளவுத்துறை, இந்த ஒப்பீனியன் போல் கால்குலேஷன்ஸ் இதெல்லாம் அவங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா மூவ்லேயும் அவரை வந்து பிஜேபி ஆதரவாளரை காட்டுறதுக்கு விஜயை வந்து பிஜேபி தான் தூண்டி விட்டுருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும், ஊடகத்தில் இருக்கீங்க, சபாநாயகர் அப்பாவு என்ன பேசினார்? ஒரு அரசியலே பேசக்கூடாது அவர், எப்போவுமே இல்லை. அந்த பீரியட் ஆஃப் ஸ்பீக்கர்ஷிப்பை அவர் ஒதுங்கி இருக்கணும், அவர் இருக்கிற கட்சியிலேருந்து நடவடிக்கையிலேருந்து. ஆனால் அவர் என்ன பேசினார்? விஜயுடைய அம்மா ஒரு கிறிஸ்துவர். அடுத்தது என்ன சொல்கிறாரு? பாஜக சொல்லி தான் இந்த கட்சி வந்து துவக்கி இருக்காங்க. அடுத்தது விமானம் வாங்கி கொடுத்தது பாஜக தான் விஜய்க்கு, அதில் தான் பயணிக்கிறாரு. அப்புறம் மைனாரிட்டி ஓட்டை திமுக கிட்டேருந்து மடை மாற்றம் செய்கிறதுக்கு தான் தாவேக்கான்றத ஒரு ஸ்டாண்டர்டாக சாதாரண நாளாந்தர பேச்சாளர் ஊடகத்தில் பேசுகிறவங்க பேசினா நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஆனால் ஒரு சட்டமன்ற அவைத்தலைவர், சபாநாயகர், அந்த பதவியில் இருக்கிறவர் இவ்வளோ பெரிய லூஸ் டாக், நிரூபிக்க முடியாத ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை ஒரு அரசியல் கட்சி மேலே வைக்கிறாங்கன்னா திமுக எந்த அளவுக்கு பயந்து போயிருக்கு, பதட்டத்தில் இருக்குதுன்றது தான் தெரியுது. அதனால் இவங்க வந்து தொடர்ச்சியாக பண்ணுறது சிறுபான்மை மக்களை பயமுறுத்துறதுக்காக அந்த 18% ஓட்டை வந்து எப்படியாவது கபலீகரம் பண்ணணும் வழக்கம் போலன்றதுக்காக விஜய் மேலே வந்து அந்த பிஜேபி முத்திரையை குத்தணும் ட்ரை பண்ணுறாங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த my TVK செயலியை வந்து அதை மேனுஃபேக்சர் பண்ணி அதை உருவாக்குனது அதை வந்து ஒரு பிஜேபி பிரமுகர் சொந்தமான நிறுவனம்னு. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க விரும்புகிறேன். இப்போ கௌதம் அதானி பிரபல தொழிலதிபர், அவருக்கும் பிஜேபிக்கும் உள்ள உறவு, அவருக்கும் மோடிக்கும் உள்ள பர்சனல் ஆத்ம நண்பர் அவர். இப்போ இப்படி இருக்கிறவங்க பாஜக எதிர்ப்பு பேசுகிறவங்க அவங்களோட உறவு எந்த வகையிலும் எடுத்தால் அது பாஜக ஆதரவாக தானே கருதப்படும். இன்றைக்கி பாருங்கள், திமுக தமிழ்நாடு அரசு தலைமை தாங்கி நடத்துது. வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் தலைமை தாங்கி நடத்துது. அதே போல் தெலங்கானாவில் ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் முதலமைச்சர், காங்கிரஸ் ஆட்சி நடத்துகிறாரு. கேரளாவில் லெஃப்ட் ஃப்ரண்ட் இடதுசாரிகள் மார்க்சிஸ்ட் கட்சி தலைமையில் பினராயி விஜயன் கவர்மெண்ட் நடத்துகிறார். இந்த 4 சிஎம்ஸும் பிராடா இந்தியா கூட்டணியினுடைய தலகர்த்தர்கள் இல்லையா? பாஜக எதிர்க்கிறவர்கள், பாஜகவை அதனுடைய ஐடியாலஜியை, சித்தாந்தத்தை, அரசியலை கடுமையாக விமர்சனம் செய்கிறவங்க. நான் கேட்குறேன், இன்றைக்கி விழிஞ்சம் துறைமுகம் கேரளாவில் அதை யார் நடத்துறது? யார் அதை உருவாக்கி அதை ஆப்ரேட், பில்ட் ஆப்ரேட் அதை யார் பண்ணிகிட்டு இருக்கிறது? கௌதம் அதானி. அந்த விழாவில் பினராயி விஜயன் கௌதம் அதானி வந்து வளர்ச்சியின் நாயகன் மாதிரி புகழ்ந்தார். ஒரு பக்கம் அரசியல் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இது மாநில வளர்ச்சிக்காக நாங்கள் தொழிலதிபர்களோடு கூட்டுனா தப்பு சொல்ல, எல்லாத்துலேயும் அரசியல் பார்க்க வேணாம், நட்பு வேற தொழில் வேற, இப்படியெல்லாம் இருக்கலாம், அது தப்பு. ஆனால் நீங்கள் இதெல்லாம் செய்வீங்க. மம்தா பானர்ஜி அதானியை வர வச்சு இண்டஸ்ட்ரியெல்லாம் பண்ணுவாங்க, உடன்பாடு போடுவாங்க வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டு. அதே போல் தெலங்கானாவில் அதானி ப்ராஜெக்ட்ஸ். தமிழ்நாட்டில் சோக்கால் பாஜகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்றவங்க எல்லாம் உண்மை கிடையாது, அது நமக்கு தெரியும், கள்ள கூட்டணி வச்சிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் இந்த ஒரு ஆப்பை வந்து உருவாக்குனது, டிசைன் பண்ணி பண்ணதுக்கே இவருக்கு பிஜேபின்னு முத்திரை குத்துனீங்கன்னா எத்தனை அதானி ப்ராஜெக்ட்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொலாபரேஷனில் இன்றைக்கி நடந்துகிட்ருக்குது. அப்போ அவங்கெல்லாம் பாஜக கள்ள உறவு பி டீம்னு இதே அனாலஜி சொன்னால் ஒத்துக்குவாங்களா? அதுதான் விஷயம்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.